பேச்சுவார்த்தை மதிப்புமிகு ஊரக வளர்ச்சி இயக்குநருடன் நடைபெற்றது. அங்கே தூரத்தில் உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் அருகில் வந்தீங்கன்னா என்ன என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கீங்களா? நாம் இதற்கு முன்னதாக இதற்கு முன்னதாக இதே பனகல் மாளிகையில் நாம் நடத்திய ஓட்சா கூட்டமைப்பு, ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் அடங்கிய இந்த சங்கம் வந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைகிறது. ஒரு சங்கத்தில் ஒன்பது வருஷமாக ஊழியர்கள் பயணிப்பது அந்த சங்கத்தின் மீது உள்ள நம்பிக்கையை காட்டுகிறது. முதலில் தூய்மை பணியாளர்கள், ஓஎஸ்டி ஆபரேட்டர்கள் ஆகியோர் இணைந்தார்கள். அதற்கு பின்னர் சுகாதார ஊக்குநர்கள் என்ற ஒரு பெரும் படை வந்து நம்மிடம் சேர்ந்தது. அடுத்ததாக அடுத்த மாதம் மக்களை தேடி மருத்துவத்தில் பணிபுரியக்கூடிய இளம் பெண்கள் பதிமூணு, நீங்களும் இளம் பெண்கள் தான், பதிமூன்றாயிரம் பேர் ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கத்தில் இணைய போகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சுமார் ஒரு லட்சம் பெண்களை உள்ளே உடைய தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் பெண்களை உடைய ஒரே இயக்கம் ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம். ஓட்சா கூட்டமைப்பில் நாளுக்கு நாள் உறுப்பினர்கள் அதிகமாக இணைவதற்கு காரணம், நாம் யாரிடமும் பொய் சொல்வதில்லை, ஏமாற்றி பணம் வாங்குவதில்லை. அடுத்ததாக கணினி ஆபரேட்டர்கள், ஊராட்சி செயலர்களும் நம்ம சம சங்கத்தில் வந்து இணையணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு உங்களுக்கெல்லாம் தொல்லை தந்து கொண்டிருக்கின்ற பிளாக் கோஆர்டினேட்டரும் நம்மகிட்ட வரேன்ட்டாங்க. ஒரு ஐந்து மாவட்டத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் என்கிட்ட பேசினாங்க. சார் நாங்களும் வந்து சேர்ந்துருதோம்னு சொல்லியிருக்காங்க.
எல்லோருமே திரும்ப திரும்ப வந்து இந்த இயக்கத்திலே சேர்வதற்கு காரணம், நாம் எந்த அரசியல் கட்சியையும் சார்ந்து போவது இல்லை. அது ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் தலைவர்களையும் இதுவரை நாம் அழைத்ததும் இல்லை. ஏனென்றால் நம்முடைய பணி அரசை விமர்சிப்பது இல்லை, அரசிடம் கேட்டு பெறுவது மட்டுமே. நாம் நம்முடைய சுயநலத்திற்காக சில அரசியல் கட்சிகள் பின்னாடி சென்று விட்டால் எங்களையே நம்பி இருக்கிற அப்பாவி ஊழியர்களை நாம் பலிகடா கொடுப்பது போல ஆகிவிடும். இன்று இந்த அரசு இருக்கும், நாளை வேறு அரசு இருக்கும். நமக்கு அரசு அரசியல்வாதிகள் முக்கியம் அல்ல, அரசு அரசியல்வாதிகள் முக்கியம் அல்ல, ஆளுகின்ற அரசு எதுவோ அந்த அரசு தான் நமக்கு முக்கியம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்காக நேற்று முன்தினம் சென்னை மாநகர ஆணையர் அவர்கள் அவர்கள் மூலமாக பெண்கள் பயணிக்கும் ஆட்டோவிலே ஒரு கியூஆர் கோடு என்ற திட்டத்தை நிறைவே செய்திருக்கிறார்கள். பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பிற்காக சில கியூஆர் கோடு அம்சங்களை சேர்த்து சென்னை நகரத்திலே பெண் பயணிகள் நிம்மதியாக பயணிக்க வேண்டும் என்று ஒரு மாபெரும் திட்டத்தை துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கரகோஷம் எழுப்பி நன்றி சொல்வோம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடந்தாலும் அதை கூடவே சென்று பார்த்து கொண்டிருக்க முடியாது. பெண்களுக்கான குற்றங்களை சரி செய்வதற்கும் பெண்களுக்கான பாதுகாப்பை வழங்குவதற்கும் இந்த அரசாங்கம் மட்டுமல்ல, எல்லா அரசாங்கங்களுமே இன்னும் தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு பெண் என்று இரவு நேரத்திலே தனியாக பயணிக்கிறாரோ அன்றைய தினம்தான் அவருக்கு இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்ததாக அர்த்தம் என்று மகாத்மா காந்தியடிகள் சொன்ன அந்த கனவு நிறைவேற வேண்டும். நாம் இன்று வந்து ஒரு அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம், இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த அரசாங்கம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு, வருகிற ஆகஸ்ட் மாதத்திற்கு முன்பு நமது கோரிக்கைகளை நிறைவேறாவிட்டால் நிறைவேற்றாவிட்டால் நாம் வருகிற சட்டமன்ற தேர்தலை தமிழ்நாட்டில் உள்ள ஊரக வளர்ச்சித்துறையின் ஊராட்சிகளில் பணிபுரியும் சுமார் மூன்று லட்சம் பணியாளர்கள் புறக்கணிப்பதாக இன்று நாம் அறிவிச்சிருக்கோம்.
மூன்று லட்சம் பணியாளர்கள் என்பது மூன்று லட்சம் பணியாளர்கள் அல்ல. ஒரு குடும்பத்திற்கு நான்கு பேர் வைத்தால் பனிரெண்டு லட்சம் பேர் இந்த தேர்தலை புறக்கணிக்க கூடும் என்று இன்று இந்த அரசுக்கு நாம் வந்து ஒரு சின்ன சிறிய அளவில் ஒரு எச்சரிக்கை பெற்றிருக்கோம். இன்றைக்கு நாம் இவ்வளவு பெரிய கூட்டத்தை காவல்துறையிலே நாம் எழுதி கொடுத்தது எவ்வளவு பேர் கலந்துக்குவாங்கன்னா வெறும் முந்நூறு பேர் கலந்துக்குவாங்கன்னு எழுதி கொடுத்தோம். ஆனால் காவல்துறைக்கு தெரியும், இருந்தாலும் அடிப்படை பணியாளர்கள் அவர்களது கோரிக்கைகளுக்காக போராடி கொள்ளட்டும், அவர்கள் இந்த போராட்டத்தின் மூலம் சில சலுகைகளை பெற்றுக்கொள்ளட்டும். இதே தூய்மை பணியாளர்கள் தான் நமது தெருவிலும் நமக்காக வேலை செய்கிறார்கள் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த காவல்துறை இன்னைக்கு நமக்கு அனுமதி கொடுத்தது. குறிப்பாக சைதாப்பேட்டை உதவி ஆணையர் அவர்களுக்கும் சைதாப்பேட்டை காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் பரத்த கரகோஷத்தோடு நன்றி சொல்லிக்கிறோம். ஓட்சா கூட்டமைப்பை பொறுத்த மட்டும் நாம் என்றைக்குமே அமைதியாகத்தான் போராட்டத்தை நடத்தி அமைதியாக முடித்திருக்கிறோம். வருங்காலங்களிலும் அதுதான் தொடரும். ஓகே, இப்ப பேச்சுவார்த்தையில் என்ன நடந்தது? பேச்சுவார்த்தையிலே மதிப்புமிகு ஊரக வளர்ச்சி இயக்குனர் திரு பொன்னையா ஐஏஎஸ் அவர்களிடம் ஏழு பேர் கொண்ட குழு பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்த பேச்சுவார்த்தையிலே தூய்மை காவலர்களுக்கு ஐயாயிரம் ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வச்சோம். பத்தாயிரம் ரூபாயாக உங்களுடைய ஊதியத்தை உயர்த்தும் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது இன்னும் சில வாதங்களில், இன்னும் சில வாரங்களில் அல்லது ஒரு சில மாதங்களில் நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வாங்கும்போது ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கத்தையும் அதனுடைய மாநில நிர்வாகிகளையும் நினைத்து பார்த்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஊதியம் வந்து ஒவ்வொரு மாதமும் விபிஆர்சி மூலமாக சம்பளம் வாங்குறதுனால இருபதாம் தேதி தான் சம்பளம் வாங்குறாங்கன்னு ஒரு கோரிக்கை வச்சோம். மதிப்புமிகு இயக்குனர் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். வருங்காலங்களில் மாதம் ஐந்தாம் தேதிக்குள் ஊதியம் வழங்க ஒப்புக்கொண்டார். அதுவும் விபிஆர்சி மூலமா இல்லாம ஊராட்சி மூலமாக ஊராட்சி மூலமாக நேரடியாக ஊதியம் வழங்க டிஎன் பாஸ் என்ற இணையதளத்திலே பதிவு செய்வதாக ஒப்புக்கொண்டார்.
அப்புறம் தூய்மை காவலர்களுக்கான சீருடைகள் உடனடியாக வழங்கப்படும் என்று அறிவித்து விட்டார். அப்புறம் சுகாதார ஊக்குநர்கள், சுகாதார ஊக்குநர்கள்ல இன்னும் பணி நியமனம் செய்யப்படாத ஊக்குநர்களுடைய பட்டியலை நம்முடைய மாநில நிர்வாகிகள் திருமதி Sathya madam, Sabitha madam, Latha madam, Chennammal madam, Mayiladuthurai Mustafa, நம்ம பொதுச் செயலாளர் கிரிஷா எல்லாம் சேர்ந்து வாங்கி கலெக்ஷன் பண்ணி இன்றைக்கு பட்டியல் பாதிக்கப்பட்ட ஊக்குநர்கள், பணி நியமனம் செய்யப்படாத ஊக்குநர்கள் பட்டியல் ஊரக வளர்ச்சி இயக்குநரின் கையில் ஒப்படைக்கப்பட்டது. அவர்களுக்கு உடனடியாக பணி வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அதே போல சுகாதார ஊக்குநர்கள் இரண்டாயிரம் தொகுப்பூதியம் இன்னும் வாங்காத சுகாதார ஊக்குநர்களுக்கு ஒரு வார காலத்திற்குள் அந்த தொகையை விடுவிக்க சொல்லி ஆணையிட்டுள்ளார். அதே போல தூய்மை பணியாளருடைய காலமுறை ஊதியம் குறித்து பேசப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நியமனம் செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கு முன் நியமனம் செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் காலமுறை ஊதியம் வழங்க அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது. அரசுக்கு கருத்துரு அனுப்பி அது பரிசீலனையில் உள்ளது என்ற மகிழ்ச்சியான செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. அப்புறம் ஓஎஸ்டி ஆபரேட்டர், ஓஎஸ்டி ஆபரேட்டருக்கு வந்து அரசாணை எண் இருபதுல அகவிலைப்படி ரத்து செய்யப்பட்டது. அந்த அகவிலைப்படியை திரும்ப வழங்க அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது. அதனால அரசாணை எண் இருபதுக்கான அகவிலைப்படி திரும்ப கிடைச்சிரும். ஓஎஸ்டி ஆபரேட்டர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க கருத்துரு அனுப்பப்பட்டு தற்போது நான்காயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய ஓஎஸ்டி ஆபரேட்டர்கள் அவர்களுக்கு ஐயாயிரத்தி எண்ணூறாக ஊதியத்தை தற்சமயம் உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. அதே போல இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஊதியம் பெறக்கூடிய ஓஎஸ்டி கூடுதல் ஆபரேட்டர்களுக்கு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு கேட்டு கோரிக்கை வைக்கப்பட்டது. அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சுகாதார ஊக்குநர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. எல்லாரும் கஷ்டப்பட்டு வந்தீங்க, நேற்று இரவே கிளம்பிட்டீங்க, வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சுகாதார ஊக்குநர்களுக்கு இரண்டாயிரம் ஊதியம் என்பது ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க ஒப்புக்கொள்ளப்பட்டது.
என்ன பேசணும் அப்படின்னா, வழங்கப்படும் இரண்டாயிரம் ஊதியம் வழங்கப்படும் இரண்டாயிரம் ஊதியம் மொபைல் போன் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுக்கும் சரியாக போயிடுது. ஐயாயிரம் கொடுத்தால் அந்த மூவாயிரம் ரூபாய் ஊதியத்தை அவர்கள் செலவுக்காக வச்சுக்குவாங்கன்னு சொல்லி கேட்டோம். இயக்குனர் அவர்கள் அரசு முதன்மை செயலர்கிட்ட போய் ஒரே ஒரு லெட்டர் மட்டும் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புன்முறுவல் பூத்துள்ளார். அதனுடைய அடையாளம் நமக்கு ஐயாயிரம் ஊதியம் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. பள்ளி தூய்மை பணியாளர்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு தெரியல. பள்ளி தூய்மை பணியாளர்களுக்கு மாதம் ஐயாயிரம் ஊதியம் வழங்கி ஒவ்வொரு மாதமும் ஐந்தாம் தேதிக்குள் வழங்க ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கான நிதி வந்து ஒதுக்குவதாக ஒப்புக்கிட்டாங்க. சரிங்களா? ஓகே. உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் ஏதாவது விட்டு போயிருக்கா? ஏதாவது விட்டு போயிருக்கா? உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் இன்றைக்கு நீங்கள் பயணம் செய்தது வீண் போகவில்லை. உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் ஓட்சா ஊராட்சி பணியாளர் சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து மிகப்பெரிய அளவிலே கஷ்டப்பட்டு இங்கே வந்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் இங்கே அரசின் கவனத்திற்கு சென்றுள்ளது. இந்த கோரிக்கைகள் அனைத்தும் இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்குள் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றப்படாத பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து அது ஒரு கடுமையான போராட்டமாக இருக்கும். அந்த போராட்டத்தை நோக்கி நாம் செல்லுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து அன்பால் இணைந்த இந்த கூட்டத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.